நம்ம எதற்கு ஆசைப்பட்டு அந்த ஆசையை வளர்க்கணும்னு நினைக்கிறோமோ, யார்கிட்ட அந்த ஆசை வளர்ந்துருக்கோ அவங்க கிட்ட நம்ம இணக்கம் வைக்கும்போது நம்ம ஆசை வந்து வளரும். உதாரணத்துக்கு நான் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நான் பிஸ்னஸ் பர்சன் அவங்க கிட்ட நான் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டா என்னோட பிஸ்னஸ் ஐடியா வந்து அவங்க கிட்டேருந்து வரும். அதுக்கப்புறம் என்னோட பிஸ்னஸும் வந்து பெருசாகும். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து சத் சங்கத்தில் சேரும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஞானம் வருதோ இல்லையோ, எனக்கு சாதன சதுஷ்டயத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரத்தா, சமாதானம், அப்புறம் அங்கே வந்து ஒரு சாஸ்திரம் வந்து குரு சொல்றாருன்னா அது மேலே எனக்கு ஒரு ஆசை வரும். அது வந்து எனக்கு முமுட்சுத்துவமாக இருக்கும். இப்படி நான் கண்டினியூஸாக நான் அந்த சத்சங்கத்தில் வந்து நான் தொடர்பில் இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா எனக்கு வேதாந்த விஷயங்கள் புரிய ஆரம்பிக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு விவேக வைராகியம் வந்துடும். அப்போ சாதன சதுஷ்டயம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நான் ஒரு சத்சங்கத்தில் ஈடுபடும் போது எனக்கு வந்துடுது. ஒரு குரு கிட்ட நான் நெருங்கிய தொடர்பு வச்சுட்டு மோட்சத்தோட பலன், அதாவது விடுதலையோட பலன் நான் நேராக வந்து நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு மோட்சத்து மேலே இருக்கிற நாட்டம் வந்து ஜாஸ்தியாகும். அப்போ முமுட்சுத்துக்கு பார்த்தீங்கன்னா விவேகம், சத்சங்கம், இதை தவிர வேற உபாயமே இல்லை.